மகாராஷ்டிராவில் கடும் போட்டி. மகாராஷ்டிராவில் முன்னிலை நிலவரத்தில் கடும் போட்டி நிலவுகிறது. இரண்டு கூட்டணிகளும் சரிக்கு சரி போட்டியிடுவதால் யார் ஆட்சியமைக்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு தொடர்ந்து நீடிக்கிறது. 9 மணி நிலவரப்படி பாஜக கூட்டணி 137 தொகுதிகளிலும் காங்கிரஸ் கூட்டணி 134 தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கிறது. மற்ற கட்சிகள் 16 தொகுதிகளில் முன்னணியில் உள்ளன. ராகுல் காந்தியை தொட முடியாத பிரியங்கா. வயநாடு இடைத்தேர்தலில் பிரியங்கா காந்தி தூள் கிளப்பி வருகிறார். தற்போது முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கை முடிவடைந்த நிலையில் பிரியங்கா காந்தி 30,500 வாக்குகளை பெற்றுள்ளார். இது அதிக அளவிலான வாக்குகள் என்ற போதிலும் ராகுல் காந்தியை அவரால் தொட முடியவில்லை. சென்ற முறை நடந்த வயநாடு தேர்தலின் போது முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கையில் ராகுல் காந்தி 38,100 வாக்குகளை பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவே உற்று பார்க்கும் பிரியங்கா காந்தி. வயநாடு எம்பி இடைத்தேர்தலில் பிரியங்கா காந்தி மகுடம் சூடுவாரா என்பது சிறிது நேரத்தில் தெரிந்துவிடும். வயநாடு எம்பி பதவியை ராகுல் காந்தி ரிசைன் செய்ததை அடுத்து அங்கு அவரது தங்கை பிரியங்கா களமிறங்கினார். அவருக்கு போட்டியாக கம்யூனிஸ்ட் சார்பில் சத்யன் மோகேரியும் பாஜக சார்பில் நவ்யா ஹரிதாசும் போட்டியிடுகின்றனர். முதன்முறையாக தேர்தல் களத்தில் நிற்கும் பிரியங்காவை இந்தியாவே உற்று நோக்கி வருகிறது. 2019 தோல்விக்கு பழி தீர்க்குமா பாஜக? ஜார்க்கண்டில் இந்தியா கூட்டணிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இடையே போட்டி நிலவுகிறது. 81 தொகுதிகளை கொண்ட ஜார்க்கண்ட் சட்டமன்றத்தில் பெரும்பான்மை பெற 41 தொகுதிகளில் வெற்றி தேவை. 2019 தேர்தலில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா 30, காங்கிரஸ் 16, ஆர்ஜேடி மற்றும் சிபிஎம் தலா ஒரு தொகுதியை பெற்றன. இந்த கூட்டணி ஆட்சி அமைத்தது. பாஜகவுக்கு 25 தொகுதிகள் கிடைத்தன. ஆனால் இந்த தேர்தலில் பாஜக முன்னிலை வகிக்கிறது. வெற்றியை தீர்மானிக்கும் மகளிர் உரிமைத் தொகை. மகாராஷ்டிராவில் ஆட்சியை பிடிக்கப் போவது யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ள நிலையில் பெண்களின் வாக்குகள் வெற்றியை தீர்மானிக்கும் காரணியாக இருக்கும். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமைத் தொகை 3000 ரூபாய் வழங்கப்படும் என்றும், பாஜக ஆட்சிக்கு வந்தால் மகளிர் தொகை 2100 ரூபாய் ஆக உயர்த்தப்படும் எனவும் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டிருந்தது. இது தேர்தல் முடிவில் எதிரொலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.